மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு முறையும் நாம் ஒவ்வொரு அழகான அற்புதமான தெய்வ நிகழ்வுகள் பல உள்ள திருமணங்களை நாம் ரசித்து கொண்டு வருகின்றோம். எவ்வளவு திருமணங்கள், எல்லாமே ஜீவாத்மா பரமாத்மாவின் சங்கமங்களே. கந்தபுராணம்னு எடுத்துட்டோம்னா அதுலேயே தாட்சாயணி திருமணம், பார்வதி திருமணம், தெய்வயானை திருமணம், வள்ளி திருமணம், இது நிறைய தொகுப்பா இருக்கும். வைணவ மார்க்கம்னு எடுத்தோம்னா ராமாயணத்தில் சீதா திருமணம், மகாபாரதத்தில் ருக்மணி திருமணம். அதெல்லாம் இல்லாம சில மார்க்கங்கள் பார்த்தீர்கள் என்றால் நாம் ஒரு முறை கேட்டு கழித்தது போல ராதை திருமணம்னு உண்டு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருமணம், இப்படி பல தெய்வ திருமணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அதுல மதுரையை அப்படின்னு நம்ம சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது திருவிளையாடல் புராணம். அதாவது தெய்வமாம் சிவபெருமான் இரண்டு இடங்களில்தான் தன்னுடைய கழல்கள், வீர கழல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய அற்புதமான திருவடியை வைத்து நடந்த இரண்டு ஊர்கள் உள்ளன. ஒன்று திரு ஆரூர், இன்னொன்று பார்த்தீர்கள் என்றால் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் நிகழ்ந்த மதுரையம்பதி. அதாவது சில காலத்திற்கு முன்பு பார்த்தீர்கள் என்றால் சில ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டனவாம். பழங்கால மனிதர்களுடைய உடல் கூறுகள், இப்ப நம்ம நிறைய விஷயங்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா, டிஎன்ஏ இது மாதிரி பல மரபணுக்கள், உடற்கூறுகள், இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது மதுரை வாழ் மக்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படி தொன்மையான சில உடல் கூறுகள் ஒத்து போகின்றன அப்படின்றத சில ஆராய்ச்சியாளர்கள் சொன்னார்கள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாண்டிய நாடு முத்துடைத்து அப்படிலாம் சொன்னாலும் ரொம்ப காலமாக பழம்பெரும் ஒரு நகரமாக இருப்பது எதுவென்றால் மதுரை. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான இலக்கிய நூல் உண்டு, மதுரை காஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மதுரை அப்படின்னாலே மீனாட்சின்னு ஓம், காஞ்சி அப்படின்னா காமாட்சின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த மதுரையில பார்த்தீர்கள் என்றால் அந்த காலத்திலேயே தமிழர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்வியல் அவர்கள் வாழ்ந்ததற்கான பல பல விஷயங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இப்ப சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த காலத்துல ரொம்ப ஹாஸ்யமா சொல்லிப்பாங்களாம். எதுவுமே யார் மனதையும் புண்படுத்துவதற்கல்ல இல்லையா, அந்த காலத்துல ஹாஸ்யமா சொல்லிப்பாங்களாம் புலவர்கள் எல்லாம். அதாவது இந்த சோழ நாட்டுல பாருங்க, படையெடுத்து வந்தா அவர்கள் தங்களுடைய சோறு அதை அப்படி கட்டி கட்டியா பண்ணி அதை அடித்தே பகைவர்களை துரத்தி விடுவார்கள் அப்படின்ற அளவு அவ்வளவு செழுமையான நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழ நாடு. ஆனா பாண்டிய நாடு அப்படின்றத எடுத்துட்டோம்னா பாண்டிய நாடு பல காலங்களிலும் பஞ்சம், பட்டினி, வறட்சி இதையெல்லாம் சந்திச்சிருக்கு. அதையெல்லாம் மீறி நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன், நிறைய நிறைய மெத்த படித்த கல்வியாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு காலத்துல ஏழையா இருந்தேன், அம்மா அப்பாவுக்கு வசதி கிடையாது, தெருவில் இருந்த விளக்குல படிச்சிருக்கேன். சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை. ஆனா அப்ப மனசுல ஒரு வைராகியம் மட்டும் வந்தது, என்ன, நான் நல்லா படிக்கணும்னு. ரொம்ப நல்லா கல்வி அறிவோட ஏழை மாணவர்கள் நிறைய பேர் முன்னேறிய பல கதைகளை நம்ம கண்கூடா பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். அப்ப ஏழ்மைக்கும் கல்விக்கும் ஒரு தொடர்பு உண்டு, கரெக்டுங்களா? எப்பவுமே மூன்று வேளை நல்லா வடை பாயசத்தோடு நமக்கு சாப்பாடு கிடைக்குது, எல்லா வசதிகளும் இருக்கு. அப்ப எனக்கு என்ன தோணும்? அப்படி நல்லா ஓய்வு எடுத்து படுக்கலாமான்னு தோணும். ஆனா எதுவுமே இல்லைன்னும் பொழுதுதான் எதையாவது சாதிக்கணும் அப்படின்ற உணர்வு நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் என்னவோ சோழ நாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய இலக்கியங்கள் தோன்றவில்லையாம். ஏன்? அவர்கள் நிறைய காலங்கள் சோறுடைத்து என்பதால் செல்வ செழிப்போடு பசி பட்டினி இல்லாமல் காவிரி கொடுத்த விளைச்சலால் நன்றாக வாழ்ந்தார்களாம். ஆனா பாண்டிய நாட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப ஒல்லி ஒல்லியா இருப்பாங்களாம். ஏன்னா நிறைய தடவை அவர்கள் வறட்சி, பசி, பட்டினி, மழை பொய்த்தல் இதையெல்லாம் சந்தித்திருக்கிறார்கள். அந்த பசியிலும் பட்டினியிலும் பல பல இலக்கியங்களை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ் அப்படின்ற ஒரு அழகான விஷயத்துக்கு சங்கம் வைத்து வளர்த்த இடம், அற்புதமான இடம் எதுனா மதுரையம்பதி. மதுரை அப்படின்னு சொன்னாலே மீனாட்சியையும் மதுரையையும் பிரிச்சே பார்க்க முடியாதுல்ல. அதாவது மீனாட்சி என்னவோ நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி தோணும். நமக்கு மட்டும் இல்லை, நமக்கே எப்படின்னா மதுரை வாழ் ஒவ்வொரு மக்களும் என்ன சொல்லுவாங்கன்னா எங்க மீனாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது மீனாட்சி மீனாட்சின்னு வைக்கிற பழக்கம் உண்டு. கடை வீதிகளில் போனீங்கன்னா இது மீனாட்சி அப்படின்ற அந்த கடை பெயர்கள் எல்லாம் இருக்கும். இப்படி மீனாட்சி என்பது மதுரையில் ஒன்றி போன விஷயம், ஏன் தமிழகத்திற்கே ஒன்றி போன விஷயம். அப்படி ஒரு பழமையான தொன்மையாக இன்றளவும் ரொம்பவே உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருமண வைபவத்தை தான் இப்ப நம்ம கேட்க போகிறோம். திருமண வைபவம் மட்டும் போதுமா? நிறைய தடவை நிறைய அனுபவசாலிகள் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனா அது கூட இருக்கிற சுவாரஸ்யமான சம்பவத்தோட அந்த மீனாட்சி திருமண வைபவத்தை நம்ம ரொம்ப சந்தோஷமா ஒரு பயணமாக மேற்கொள்ள இருக்கின்றோம். மீனாட்சி அப்படின்னு எடுத்தோம்னா அம்பிகை தன்னுடைய நாமங்களை ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாமம் தாங்கி இருக்கின்றாள். என்னென்ன நாமங்கள் அப்படின்னு கேட்டாலே எல்லோர் மனதிலும் அப்படி அழகா கவிதைத்தனமா சொல்லணும் அப்படின்னாலே முதல்ல என்னங்க வரும்? மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி அப்படின்னு எது ஒன்று ஆரம்பித்தாலும் மதுரை மீனாட்சி அப்படின்றது தான் ரொம்பவே அழகா வரும். அதுவும் அம்பிகையானவள் எப்படி இருப்பாள்? பச்சை நிறத்தழகி, பச்சை பட்டு கட்டி கொண்டு பள பளக்கும் பராசக்தி உன்னழகை பாட வந்தேன். இச்சையெல்லாம் விட்டு உந்தன் பக்கத்தில் வந்து ஒரு பச்சை குழந்தையை போல கொஞ்சி மகிழ்ந்தேன். குழந்தை மாதிரி வந்தாளாம் பாண்டிய நாட்டுக்கு. ஒவ்வொரு வீட்டிலும், அதாவது நமக்கு தான் வயது மாறும், மீனாட்சிக்கு மாறாதான். அதாவது எந்த ஒரு தருணத்திலும் மதுரையில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை மீனாட்சியாக தோன்றுபவள் அவர்கள் வயதாகிவிட்டால் அவருக்கும் தாயாக மாறிவிடுவாளாம் மீனாட்சி. இப்படி மீனாட்சியை பற்றியும் அவளது அற்புத திருமண வைபவத்தை பற்றியும் நம்ம ரொம்பவே நிறைய விஷயங்களை சுவாரஸ்யமா சொல்லிக்கொண்டே போகலாம். தொடர்ந்து இந்த அற்புதமான வைபவத்தை ரசிப்போம். நன்றி, வணக்கம்.